எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்திங்கன்னா விற்பனை பதிவு தான். அருமையான செவலை கிடாரி கன்று விற்பனைக்கு வந்திருக்கு. 10 மாதமான கிடாரி கன்று, சுழி சுத்தம்னு சொல்லியிருக்காங்க. காட்டு மேய்ச்சல்லையே வளர்ந்த மாடு, நல்ல நெட்டு நீளமான மாடு. இது வந்து 24,000 ரூபா விலை சொல்கிறாங்க. பேசுனா அனுசரித்து தரேன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்குறது ஹெச்எஃப்ல சேர்ற அருமையான கிடாரி கன்று, 14 மாதமான கிடாரி கன்று, நல்ல நைஸ் சோலு, சன்னமான தோலும்பாங்க. தண்ணி தீவனத்துக்கு ஏற்ற மாடு தான், எந்த குறைச்சலும் கிடையாது. சுழி சுத்தமான மாடு தான் இதுவுமே. இதோட விற்பனை விலை வந்து 27,000 ரூபா சொல்லியிருக்காங்க. நல்லா நெட்டு நீளமான கன்றுங்க. இதோட விலை வந்து பேசுனா அனுசரித்து தரேன்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே தோட்டத்தில் வளர்த்திக்கிட்டு இருக்கிற மாடுகள் தான். அடுத்து நம்ம பார்க்குறது இதுவும் பார்த்திங்கன்னா ஹெச்எஃப்ல சேர்ற கிடாரி கன்று தான். இது ஒரு 11 மாதமான கிடாரி கன்றுன்னு நினைக்கிறேன். இதோட விற்பனை விலை பார்த்திங்கன்னா 24,000 ரூபா சொல்லியிருக்காங்க. தண்ணி தீவனத்துக்கு எந்த குறைச்சலும் இல்லை. எல்லாமே காட்டில் மேய்ஞ்ச மாடுகள் தான். தேவைப்படுறவங்களுக்கு அலைபேசி எண் கொடுத்துருக்கோம், தொடர்பு கொண்டு நேரில் போய் பார்த்து வாங்கிக்கிங்க.